வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் கொதி நிலையான இஸ்ரேலிய ஈரானிய மோதல் களம் மற்றும் இலங்கையின் உள்ளூர் கள நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். அறுவை சிகிச்சை வெற்றி, ஆனால் நோயாளி கவலைக்கிடம் என்ற வகையில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏகேடிஆரின் ஜேர்மன் பயணம் முடிவடைந்து அவர் நாடு திரும்பியும் விட்டார். ஏகேடிஆருக்கு பேர்லின் நகரில் வைத்து இராணுவ மரியாதை அணிவகுப்பு எல்லாம் ஏகேடிஆருக்கு பேர்லினில் வைத்து இராணுவ மரியாதை அணிவகுப்புடன் ஜெர்மனியின் அரச தலைவர் பிராங்க் வால்டர் ஸ்டைமினர் ஏகேடிஆருக்கு பேர்லினில் வைத்து அரச தலைவர் பிராங்க் வால்டர் ஸ்டைமினர் இராணுவ மரியாதை அணிவகுப்பு எல்லாம் வழங்கியிருந்தாலும் ஏகேடிஆர் ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சர், சக பொருளாதார அமைச்சர் உட்பட்ட முக்கிய தலைகளுடன் சந்திப்பை நடத்தி கொண்டாலும் ஜெர்மனியின் ஆட்சித் தலைவரான சான்சலரை சந்திக்காமலே அவர் கொழும்பு திரும்பியிருக்கிறார். இது மிக மிக உற்றுநோக்கலுக்குரிய விடயம். ஏகேடிஆரின் ஜேர்மன் பயணத்தில் ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் இலங்கையர்களுடன் அவர் ஒரு சந்திப்பை நடத்தியிருந்தார். வழமையாகவே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் புலம்பெயர் தமிழ் சமூகம் வாழும் நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் போது கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்படும் நிலையில் ஏகேடிஆரின் ஜேர்மன் பயணத்தில் அவ்வாறான வீரியமான எதிர்வினைகள் வெளிப்படவில்லை. எனினும் ஜெர்மனியில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகத்தின் அச்சுறுத்தல் முயற்சிகளை மீறி பேர்லினில் ஒரு கண்டன போராட்டமும், அதேபோல ஏகேடிஆர் செங்கம்பள வரவேற்பு பெற்ற இடத்துக்கு அருகே ஈழத்தமிழர்கள் மீதான இன அழிப்பு குறித்த கண்காட்சி ஒன்றும் நடத்தப்பட்டதையும் அவதானிக்க முடிந்தது. இவ்வாறான எதிர்வினைகளுக்கு மத்தியில் ஏகேடிஆர் ஜெர்மன் சான்சலரை சந்திக்காமலேயே நாடு திரும்பியிருக்கின்றார். ஜெர்மனியை பொறுத்தவரை இந்தியாவை போல ஜனாதிபதி பதவிக்கும் சம்பிரதாய மதிப்பு தான் உள்ளது. இதற்கு மாறாக அரசாங்கத்தின் தலைவரான சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் போன்றவர்களுக்குத்தான் அங்கு அரசியல் ரீதியில் அதிகாரம் உள்ளது. அந்த வகையில் பார்த்தால் ஏகேடிஆர் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்சுடன் சந்திப்பை நடத்துவதும் பேசுவதும் தான் ஒப்பீட்டு ரீதியில் ஸ்ரீலங்காவுக்கு பலனை வழங்கக்கூடும். ஆனால் அந்த நகர்வு இடம்பெறவே இல்லை. இந்த நிலையில் ஏகேடிஆர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பதவியேற்ற பின்னர் இடம்பெற்ற அதிகாரபூர்வமான ஐரோப்பிய பயணம் என்ற அடிப்படையில் அவரது இந்த பயணத்தின் வெற்றி 50% கீழே ஒப்பேற்றப்பட்டது. ஜெர்மன் சான்சலருடன் சந்திப்பை நடத்தாமல் ஏகேடிஆர் கொழும்புக்கு திரும்பியமை உற்று நோக்கப்படும் ஒரு விடயமாக இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர வட்டாரங்களோ இந்த விடயத்தை பூசி மெழுகி பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் கடக்க முயல்கின்றன.
ஆனால் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியை ஜெர்மன் சாஞ்சலர் சந்திக்க பிரியப்படாத விடயத்துக்கு சில காரணகாரியங்கள் கூறப்படுகின்றன. அதாவது ஏகேடிஆரின் ஜேர்மன் பயணம் இடம்பெற்ற நாட்களில் அவரது கட்சியான ஜேவிபியில் இருந்து அதன் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சீனாவுக்கு சென்று சந்திப்புகளை நடத்தியதும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடனான உறவுகளை வலுப்படுத்த முயன்றமையும் பெர்லினுக்கு உறுத்தலை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அத்துடன் ஏகேடிஆரின் ஆட்சியில் இன்னமும் இலங்கையின் மனித உரிமை நிலவரங்களுக்கு பொறுப்பு கூறப்படாமல் இருப்பதால் அந்த விடயத்தையும் இந்த விடயத்தையும் ஒருங்கு சேர மையப்படுத்தி ஏகேடிஆரை சந்தித்துக் கொள்வதில் ஜெர்மன் சாஞ்சலர் தரப்பு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளவில்லை எனவும் கிசுகிசுக்கப்படுகிறது. இதற்கிடையே சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வருந்தி அழைப்பில் இடம்பெற்ற டில்வின் சில்வாவின் பெய்ஜிங் பயணத்தில் டெல்லியும் ஒரு கண்ணை வைத்திருப்பது தெரிகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கொழும்பில் இடம்பெற்ற தமது பிரதமர் மோடியின் பயணத்தின் போது ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியுடன் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு தொடர்பான இரகசியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் உள்ளடக்கப்பட்ட உள்ளுடன்கள் என்ன என்பது குறித்து டில்வின் சில்வாவிடமிருந்து சில விடயதானங்களை பெற பெய்ஜிங் முயன்றதால் அவரை பெய்ஜிங்குக்கு அழைத்து பேசியதான தகவல்களும் கசிந்துள்ளன. ஆக மொத்தம் இலங்கையின் உள்ளூர் களத்திலும் அதனை மையப்படுத்திய நகர்வுகளின் வெளியுலக களத்திலும் அரசியலுக்குள் அரசியல் எனவும் ஆதாயங்களுக்குள் ஆதாயங்கள் என்ற பாணியிலான நகர்வுகளும் உள்ளூராட்சிகளின் ஆட்சி அமைப்பு உட்பட்ட விடயங்களில் நீட்சி அமைப்பதை கண்ணார காண முடிகிறது. உலக அரங்கில் இஸ்ரேல் ஈரான் மோதல்கள் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி உலக சந்தையில் எரிபொருள் விலையை ஏற்கனவே கடுமையாக உயர்த்திவிட்ட நிலையில் நேற்று ஈரானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு வயலும் தீப்பிடித்ததால் இவ்வாறான தீப்பிடிப்பு நிலவரங்கள் இலங்கை தீவுக்கும் எதிர்வரும் நாட்களில் எரிபொருள் நெருக்கடியை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்துகின்றன. இதற்கு அப்பால் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இலங்கை பெண்ணொருவரும் காயமடைந்திருப்பதால் மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம் அங்குள்ள இலங்கை பணியாளர்களை மீண்டும் இலங்கைக்கு நாடு திரும்ப வைத்தால் அதனால் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார பாதக நிலையின் தாக்கங்களும் தற்போது அவதானிக்கப்படுகின்றன. ஆனால் இலங்கை தீவில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு இவ்வாறாக எதிர்பார்க்கப்படும் பாதகங்கள் குறித்த தீர்க்க தரிசனங்கள் ஏதுமில்லை. அவர்களுக்கு உள்ளூராட்சி சபைகளில் கிடைத்தது வரை லாபம் என்ற நோக்கங்களுக்குரிய வியூகங்கள் தான் உள்ளன. இதில் தமிழரசியல்வாதிகளுக்கும் வேறுபாடு இல்லை. அந்த வகையில் நாளை ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பு மாநகர சபையை கட்டுப்படுத்தப் போவது எந்த தரப்பு என்பதில் ஒரு சுவாரஸ்ய ஆட்டம் இடம்பெறப் போகின்றது.
கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை ஏகேடிஆரின் தரப்பும் சஜித் பிரேமதாசாவின் தரப்பும் ஏட்டிக்கு போட்டியாக தத்தமது தரப்பில் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை நிறுத்திக் கொள்வதால் 117 உறுப்பினர்களை கொண்ட இந்த சபையில் 59 உறுப்பினர்களின் ஆதரவை பெறப்போகும் வேட்பாளரை கொண்ட தரப்பு எது என்பதில் ஒரு போட்டி நிலை உருவாகியுள்ளது. ஏகேடிஆரின் திசைகாட்டியை பொறுத்தவரை தனியொரு கட்சியாக அது கொழும்பு மாநகர சபையில் அதிக இருக்கைகளை கொண்டிருக்கும் வகையில் கடந்த மாத உள்ளூராட்சி தேர்தல் பெறுபேறுகளில் முடிவுகளை பெற்றிருந்தாலும் பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு அதற்கு 11 இருக்கைகள் குறைவாக உள்ளன. அதாவது மொத்தமாக உள்ள 117 இருக்கைகளில் எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் தமது பிடியில் 69 இருக்கைகளை கொண்டிருப்பதால் ஏகேடிஆர் தரப்புக்கு சவால் நிலை தொடர்கின்றது. கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை ஏகேடிஆர் தரப்பு, சஜித் பிரேமதாச தரப்பு, Ranil Wickremesinghe தரப்பு ஆகியன தத்தமது தரப்பில் 3 வியூகங்களை உருவாக்கியுள்ளன. இந்த வியூகங்களுக்குரிய இறுதி பெறுபேறுகள் நாளை காலையில் கிட்டிக்கொள்ளக்கூடும். ராஜபக்சக்களை திருடர்களின் தரப்பு என விழித்த சஜித் பிரேமதாச தரப்பு ராஜபக்ச தரப்பின் ஆதரவை கொழும்பு மாநகர சபைக்கு பெற முனைகிறது. யாழ் மாநகர சபையை பொறுத்தவரை ஒட்டுக்குழு, ராஜபக்சக்களின் அடிவரடி குழு, கொலைகார குழு என தம்மால் கடுமையாக ஒரு காலத்தில் விழிக்கப்பட்ட EPDPயின் ஆதரவை தமிழரசு கட்சி இப்போது பெற்றுக்கொண்டது போல தமது அணியாலும் திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், சர்வாதிகாரிகள் என விழிக்கப்பட்ட ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெற சஜித் அணி தற்போது கொழும்பு மாநகர சபையில் முயன்று அதற்குரிய பெறுபேறுகளையும் பெற்றுவிட்டது. அந்த வகையில் சஜித் அணி முன்னிறுத்தும் வேட்பாளர்களை தமது தரப்பு ஆதரித்துக் கொள்ளும் என ராஜபக்சக்களின் தாமரை மொட்டின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையில் சஜித் அணிக்கு தாம் செய்யும் இந்த கைமாறுக்கு மாற்றாக வேறு சில உள்ளூராட்சிகளில் அந்த தரப்பு தங்களை ஆதரிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ராஜபக்ச தரப்பு கூறுகிறது. ஆக மொத்தம் மக்களின் வாக்களிப்பு ஆணை எவ்வாறாக இருந்தாலும் நீயும் நானும் ஊதி ஊதி ஆதாயங்களை தின்போம் என்ற வியூகங்கள் இப்போது அரசியல் அரங்கில் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு என பளிச்சிடுகின்றன. தாம் இவ்வாறாக அதிகார ஆசையில் ஊதி ஊதி தின்னும் நகர்வுகளை மேற்கொண்டாலும் அடுத்த தேர்தலுக்கிடையில் இந்த நகர்வுகளை வாக்காளர்கள் மறந்து விடுவார்கள் என்பதால் மீண்டும் தமது கொட்டொலிகளில் மயங்கி அவர்கள் புதிய தேர்தலில் வாக்களித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் இலங்கை தீவில் வடக்கு தெற்கு பேதமின்றி இந்த அரசியல் சூதாட்டங்கள் கச்சிதமாகவே இடம்பெறுகின்றன.
இவை இலங்கை தீவின் நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளின் வான் பாதுகாப்பு முறைகளும் ஊடறுக்கப்பட்டு இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை தொடுத்து வருகின்றன. ஒப்பீட்டு ரீதியில் இஸ்ரேலின் ஈரான் மீதான வான் தாக்குதல் பலம் அதிகமாக இருந்தாலும் நேற்றிரவு இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்த ஈரானின் பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு முறையையும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளன. இஸ்ரேல் மீது நேற்றிரவு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் தனது புதிய வகை ஹச் ஹாசம் ரக ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக ஈரான் கூறுகிறது. ஹச் ஹாசம் பாலிஸ்டிக் மிசைல்களை பொறுத்தவரை அது கைடட் மிசைல்ஸ் எனப்படும் வழிகாட்டல் பொறிமுறையுடன் பறந்து எதிரிகளின் இலக்கை தாக்கும் ஏவுகணைகளாகும். ஈரான் நேற்றிரவு பயன்படுத்திய இந்த புதிய ரக ஏவுகணையானது டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது தவணைக்கால ஆட்சியின் போது ஈராக்கில் அமெரிக்க தாக்குதலில் கொல்லப்பட்ட அதன் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தளபதி ஹாசிம் சுலைமானின் நினைவாக பெயரிடப்பட்ட ஏவுகணையாகும். ஈரான் நேற்றிரவு இஸ்ரேலை நோக்கி ஏவிய இந்த புதிய ரக ஏவுகணை இஸ்ரேலின் முக்கிய வான் பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய தாட் எனப்படும் அமெரிக்காவின் terminal high altitude defence system மற்றும் இஸ்ரேல் பயன்படுத்திக் கொள்ளும் பேட்ரியாட் ஏவுகணை பாதுகாப்பு வியூகத்தை ஊடறுத்து 1200 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறன் கொண்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இதனை நிரூபிக்கும் வகையில் மத்திய இஸ்ரேலில் ஈரானிய ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்து பலரை கொன்று பலரை காயப்படுத்தியுள்ளது. இந்த ஏவுகணைகள் அதிகாலை 2:30 மணியளவில் மத்திய இஸ்ரேலில் 2 இடங்களில் வீழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை தற்போது 8ஆக உயர்ந்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் 200ஐ அண்மித்துள்ளது. மறுபுறத்தே இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானில் கொல்லப்பட்டவர்களின் தொகை 100க்கு மேல் உயர்ந்து காயமடைந்தவர்களின் தொகையையும் 400க்கு மேல் தாண்ட வைத்துள்ளது. கொல்லப்பட்டவர்களில் பலர் உயர்மட்ட படை அதிகாரிகளாகவும் அணு விஞ்ஞானிகளாகவும் உள்ளனர். ஈரானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கை அமெரிக்காவின் மறைமுகமான ஆதரவுடன் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடும் டெல்லவி தமது தாக்குதல்களால் ஈரானிய மக்களுக்கு ஏற்படுத்தப்படும் தாக்கம் அங்கு ஒரு புரட்சிக்குரிய எதிர்வினையை ஏற்படுத்தும் என கூறிக்கொள்கிறது. ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதே தமது இறுதி இலக்கு என குறிப்பிட்ட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடுமையான தாக்குதல்களை ஈரானியர்கள் மீது நடத்தி கொள்வதால் அவர்களிடம் ஒரு எதிர்வினை உருவாகி அந்த எதிர்வினை புரட்சியாக மாறி ஈரானின் தற்போதைய ஆட்சி தரப்பை அகற்றும் என நம்பிக்கை கொள்ள வைக்கின்றது. ஆனால் இப்போதைக்கு ஈரானியர்கள் இவ்வாறாக ஒரு புரட்சியை செய்யும் அறிகுறிகளை காட்டவில்லை. மாறாக இஸ்ரேல் மீதான சீற்றத்தை தான் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். எனினும் ஈரான் மீதான தொடர்ச்சியான தமது தாக்குதல்கள் ஒரு கட்டத்தில் ஈரானிய மக்களிடம் புரட்சிக்குரிய எதிர்வினையை ஏற்படுத்தும் என இஸ்ரேலும் மேற்குலகமும் தொடர்ந்து நம்பிக்கொள்வதால் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன.
இதற்கிடையே ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்பு தம்மால் முற்றாக அளிக்கப்பட்டதால் இப்போது இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் சுதந்திரமாக செயற்பட்டு வருவதாகவும் இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. மேற்கு ஈரானிலிருந்து தெஹ்ரான் வரை தமது வான்படையினர் சுதந்திரமாக ஈரானிய வான்பரப்பில் பறப்பதாகவும் தாக்குதல்களை நடத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ள இஸ்ரேல் தமது 70க்கு மேற்பட்ட போர் விமானங்கள் நேற்று ஈரான் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக தலைநகர் தெஹ்ரான் மீது சுமார் 2.5 மணி நேரமாக தமது போர் விமானங்கள் பறந்து ஈரானிய பாதுகாப்பு அமைச்சக தலைமையகம் உட்பட 40 இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாகவும் இஸ்ரேல் கூறியது. இவ்வாறாக ஈரானிய வான்வழியில் இஸ்ரேலிய வான்படை செயற்படுவது இதுவே முதன்முறை என குறிப்பிட்ட இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெஹ்ரான் எரிகிறது எனவும் தனது சமூக வலைதளங்களில் பதிவுகளை இட்டு தீப்பிடித்து எரியும் காட்சிகளையும் வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே ஈரானில் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலிய 10 வான்கலங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஈரான் குறிப்பிடுகின்றது. ஆனால் இந்த 10 வான்கலங்களும் போர் விமானங்களாக அடையாளப்படுத்தப்படாமல் ட்ரோன்களையும் உள்ளடக்கிய ஒரு அடையாளப்படுத்தலாக வந்திருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. தெஹ்ரானின் வடமேற்கில் உள்ள ஷாஹ்ரான் எண்ணெய் குதமும் இஸ்ரேலிய தாக்குதலால் தீப்பிடித்து எரிந்துள்ளது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு தம்மால் முற்றாக அளிக்கப்பட்டதாக இஸ்ரேல் உரிமை கோரிக்கொள்வது ரஷ்ய இராணுவ வட்டாரங்களிடையே புதிய கவலைகளை எழுப்பியுள்ளன. ஏனென்றால் ஈரானிய வான் பாதுகாப்பு முறை ரஷ்யா சார்ந்தது. ஈரானை பொறுத்தவரை ரஷ்யாவின் S-300 ரக வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும் ஈரானிய எல்லைக்குள் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சுதந்திரமாக நேற்று பல மணி நேரம் பறந்த நகர்வும் அவ்வாறாக பறந்த இஸ்ரேலிய போர் விமானங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட குறைந்தபட்ச எதிர்ப்பும் ஈரானில் உள்ள ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளின் நம்பகத்தன்மைக்கு அடியை வழங்கியுள்ளது. ஏற்கனவே தமது வான் பாதுகாப்பு அமைப்பை உக்ரைன் கடுமையாக அசைத்ததை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கண்டிருந்தது. உக்ரேனிய ட்ரோன்கள் ரஷ்ய வான்படை தளங்களை தாக்கி ரஷ்ய போர் விமானங்களை அழித்த நிலையில் இப்போது ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்பிலும் அதற்கு அடிகட்டினால் அது நேட்டோவுக்கு பெரும் சாதகமான செய்தியாகவும் உருவாகும். எனினும் இவ்வாறான ஊகங்கள் எல்லாம் இருக்கும் நிலையில் இன்று அதிகாலை ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்தமை இஸ்ரேல் பெருமையாக கூறிக்கொள்ளும் அதன் அயன்டோம் எனப்படும் இரும்பு குவிமாட வான் பாதுகாப்பு அமைப்பையும் டேவிட் ஸ்லிங் மற்றும் அரோ ஆகிய ஏவுகணை எதிர்ப்பு பொறிமுறையையும் தாட் வான் பாதுகாப்பு பொறிமுறையை உரசி இருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.